வணக்கம், welcome to Mr review channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் சினிமா செய்திகள். தமிழ் சினிமா செய்திகளில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற நியூஸ், உங்களுக்கே தெரியும், தமிழில் வந்து பார்த்துக்கிட்டா எப்படியாவது வந்து பார்த்துக்கிட்டா நிறைய சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து நம்ம இருக்கிற வளர்ச்சியை விட இன்னமும் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய வளர்ச்சிக்கு போகணும்னு ஆசைப்பட்டு ஒரு நிறுவனம் வந்துச்சு. லண்டன்லேருந்து கிளம்பி வந்துச்சு, சாரி அமெரிக்காலேருந்து கிளம்பி வந்துச்சு. கிளம்பி வந்த நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ அகல பாதாளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. அப்படிப்பட்ட நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா படமே பண்ண மாட்டோம், படமே பண்ணாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா மும்பையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கான்செப்டுக்காக இப்படி போயிருக்குங்க. அப்படி போயிருக்கும்போது அந்த நிறுவனத்தோட ஓனரே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கா, அப்படி நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த 3 வருஷத்துக்குள்ளே ஒரு 9 படங்களை பார்த்து ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த 9 படங்களோட ரிலீஸுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கூடிய சீக்கிரமாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த 9 படத்தில் மினிமம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 4 படம் ஆல்ரெடி நாங்கள் எடுத்தவங்க கூடயும் எடுக்க போகிறோம், நடித்தவங்க கூடயும் எங்கள் படத்தை நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம லைக்கா நிறுவனம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த ஒரு 3 வருஷத்தில் ஒரு 9 படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெளியிட போக சொல்லியிருக்காங்க. அந்த 9 படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா Rajinikanth, Kamal Haasan, super star Rajinikanth sir, Kamal Haasan sir, அது போக வந்து பார்த்துக்கிட்டோன்னா விக்ரம் கூடயும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது, தனுஷ் கூடயும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குது. இதுக்கடையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆக்டர் சிம்பு அவரையும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வச்சு ஒரு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தா நடக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சிம்பு லைக்கா நிறுவனம் தயாரிக்கிற படம் எதுவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டோன்னா நம்ம சுதா கொங்கார இயக்கத்தில் சிம்பு வந்து பார்த்து ஒரு படம் நடிக்க போகிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு. அது வேறு எந்த படமும் இல்லை, இந்த வேட்டை நாய்கள் அப்படிங்கிற ஒரு நாவலை பேஸ் பண்ண ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு நியூஸ் வந்துச்சு. அதை தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மீண்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தூசி தட்டி சுதா கொங்கரன், சிம்பு, லைக்கா அந்த மூணுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சேர்ந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. லைக்கா மீண்டு வரணும். வந்தாங்க, வீழ்ந்தாங்க, போனாங்கன்னு இல்லாமல் வந்தாங்க, வீழ்ந்தாங்க, எந்திரிச்சு மறுபடியும் ஜெயித்தாங்க, அப்புறம் போனாங்க அப்படிங்கிற ஒரு பேரோட லைக்கா போனால் தான் லைக்காவுக்கு மறுவாதி. அதான் லைக்காவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மரியாதையாக இருக்கும். அதான் வந்து பார்த்தா லைக்காவோட கெத்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா லைக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிபட்டிருக்குது. அதனால் கண்டிப்பாக லைக்கா வந்து பார்த்தா இன்னமும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிபட்டு கீழே விழுந்தாலும் தனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உறுதி இருக்குது, குருதி இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வு அடைய மாட்டேன் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி அடுத்த அந்த 9 படத்தில் மினிமம் 5 படம் ஹிட் ஆனாலே லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனமார வாழ்த்துவோம். Lyca, we will get back soon, நாங்கள் கண்டிப்பாக போட்டிருப்போம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நடிகர் சிம்புவோட அடுத்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா STR 49 தான். அந்த 49ல் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்தானம் இருக்கா அப்படி.
ஆக்டர் கயாடு லோகர் இருக்காங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இசையமைப்பாளராக சாய் அபயங்கரும் இருக்காங்க. படத்தோட ஷூட்டிங் எப்போ அப்படின்னு கேள்விப்பட்டோம்னா ஜூலை மாதத்துலேருந்து பார்த்துக்க சார் ஜூன் மாதத்துலேருந்து போகிறதாக ஒரு தகவல் வந்துருக்குது. ஏன்னா அதுக்கான தகவல்லாம் அதுக்கான கதையெல்லாம் ஸ்கிரிப்ட்லாம் ஒரு 1.5 மாதம் ரெடி பண்ணிவிட்டு ஜூன் மாதத்தில் போகிற மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த படத்தை எடுத்து வர டிசம்பர் கிறிஸ்மஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறதாகவும், அதனால் படத்தை சீக்கிரமாக எடுத்து டிசம்பருக்குள்ளே விடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறதால படத்துக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தகவல் வந்திருக்குது. அதுக்கு அடுத்த நியூஸாக வந்து பார்த்துக்கிட்டுனா உங்களுக்கே தெரியும், கமலஹாசன் சார் வந்து பார்த்துக்கிட்டுனா புதுசாக வந்து பார்த்துக்கிட்டுனா நிறைய கொண்டாடுவோம். அப்படி அவரோட டெக்னாலஜி வந்து பார்த்துக்கிட்டுனா தமிழ் திரைக்கு வந்து பார்த்தா புதுசாக வரும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டுனா இந்த அவ்வை சண்முகி அந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டுனா உங்களுக்கே தெரியும், நேற்றுக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா கிரேசி மோகனோட ஒரு புத்தகத்தை வந்து பார்த்துக்கிட்டா வெளியிடல போயிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டுனா அவர் நிறையா பேசுனது வந்து பார்த்துக்கிட்டுனா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கவனம் ஈர்த்திருக்கு. சில பேர் சொல்லுவாங்க கமல் வந்து பேசுறது புரியவே புரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கமலோட டிக்ஷனரியில் இருக்கிறது நமக்கு புரியாது, அதான் மீனிங். அவரோட டிக்ஷனரியில் எழுதப்பட்ட வேர்டு வந்து பார்த்தா நமக்கு புரியாது. அவர் சுத்தமான தமிழில் தூய தமிழில் பேசுவா. அப்படி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டுனா அப்பான்னு சொன்னாவே வந்து பார்த்துக்கிட்டுனா அப்பாவா யார் அது, ஆத்தாவா அது யாருன்னு கேட்குறாங்க இன்றைக்கி இருக்க 2K kids. அப்படிங்கும்போது அவரோட சுத்தமான தமிழை பார்த்து சில பேருக்கு புரியாது. அதை புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் மூளை யோசித்தா மட்டும் போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஒரு கமல் சார் சுத்தமாக பேசுவா. அப்படி இப்போ கமல் சாரும் லைக்காவும் சேர்ந்து நடிக்க எந்த படம்னா KH 25 அந்த அன்பறிவு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த படமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான். சொன்னால அந்த படத்தை தான் கமலஹாசன் லைக்காவும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கசிஞ்சிருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது கூடிய சீக்கிரம் அதிகாரப்பூர்வம் அறிவிப்பு வந்தோடனே கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நம்ம சிம்பு வந்து பார்த்துக்கிட்டா இப்போ தக்காளி ப்ரொமோஷனில் சின்சியராக இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி அவர் சொன்னது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணிரத்னம் சார் கூப்பிட்டார்னா எனக்கு எவ்வளோ முக்கியமான வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ முக்கியமான மிகப்பெரிய படம் இருந்தாலும் சரி, அந்த படத்தில் விட்டு போட்டு நாங்கள் மணிரத்னம் சார் சொன்ன இடத்துல வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு மணிரத்னம் சார். அந்த அளவுக்கு வந்து பார்த்தா மணிரத்னம் சாரால் அந்த மாதிரியே வச்சுருக்கா. அப்படி கூடிய சீக்கிரம் வந்து பார்த்துக்கிட்டா மணிரத்னம் சாரும் சிம்புவும் சேர்ந்து ஃப்யூச்சர் ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா தகவல் வந்திருக்குது. பட் நடந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். மணிரத்னம் சாரோட மேக்கிங் ஸ்டைலுக்கும் சிம்புவோட இதுக்கும் வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போக போக கண்டிப்பாக சொல்ல வரேன். அடுத்து சூர்யாவோட ரெட்ரோ படம் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆனாலும் கலவையான விமர்சனம் மட்டும் தான் பெற்றுக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் அப்படிங்கிறாங்க, ஒரு பக்கம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூர்யாவோட அடுத்த படம் what next அப்படின்னு கேட்கும்போது சூர்யா அடுத்த படம் சூர்யா 45 நம்ம ஆர்ஜே பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கார் பார்த்தீங்களா, அந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கோர்ட்டு செட்டு போட்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கெட்டு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் செட்டாமா, கிளைமேக்ஸ் செட்டு போட்டு கிளைமேக்ஸ் காட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு எடுத்துருக்காங்க. கோர்ட்டு சீனை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இது அதை எடுத்துகிட்டு அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த மலையாளம் இயக்குனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தொடங்க போகிறோம் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக அவரே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ரெட்ரோ படத்தோட புறமாக சொல்லியிருக்கா. அப்படி வாடிவாசல் படம் எப்போன்னு கேட்டப்ப வாடிவாசல் படம் இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நாங்கள் தொடங்கிடுவோம் அப்படிங்கிறதையும் சூர்யா வந்து பார்த்துக்கிட்டுனா ஆஃபீஸ் சொல்லியிருக்காரு. மொத்தத்தில் வாடிவாசல் இந்த வருஷம் தொடங்குறாங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வராது, அதுக்கு அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பாக வரும். 2028 பொங்கலில் கண்டிப்பாக, சாரி 2026 பொங்கல் 27 பொங்கலில் கண்டிப்பாக வாடிவாசலில் நம்ம அனைவரும் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எதாவது வெற்றிமாறன் எடுக்க ஆரம்பிச்சார்னா எடுக்கிட்டே இருப்பா, அப்படி ஒரு வருஷம் ஆயிரும் கண்டிப்பாக. அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வாடிவாசலை 2026 எதிர்பார்க்க முடியாது. 2027 பொங்கலுக்கு நீங்கள் தாராளமாக தைரியமாக நம்பலாம். கண்டிப்பாக படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வரும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போவே தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கான இதை வேலைப்பாடு எடுத்து முடிச்சு விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ரசிகர்களோட சார்பாக நானும் வந்து பார்த்தீங்கன்னா சாரை கேட்டுக்கிறேன். கூடிய சீக்கிரம் கொஞ்சம் எடுத்து அனுப்புங்க சார். நிறைய பேர் பார்த்தா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச என் காதுக்கு வரக்கூடிய தமிழ் சினிமா செய்திகளை நான் உங்கள்கிட்ட அப்பப்போ ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பார்க்கணும். முழு வீடியோ பார்த்தா மட்டும் பத்தாது, உங்களை மாதிரியே பழைய படங்களை ரிவ்யூ பண்ணுறது பிடிக்கும், பழைய படங்களை பார்க்க பிடிக்கும், இந்த மாதிரி சினிமா செய்திகள் கேட்க பிடிக்கும் அப்படின்னு நபர்களுக்கு இந்த சேனலை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா ஷேர் பண்ணணும். 4 பேர்த்துக்கிட்ட வந்து பார்த்து நீங்கள் சொல்லக்கூடிய ஷேரும், நீங்கள் அளிக்கக்கூடிய சப்ஸ்கிரைப்பும், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த முழு வீடியோ வாட்சிங் தான் வந்து பார்த்து மிகப்பெரிய உறுதி அளிக்கும். அதனால் அனைவரும் முழு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.